Jaya Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
அவளுடைய அபிப்பிராயத்துல நம்மது வேற மதம், இது வேற மதம்னு அவ அபிப்பிராயம் இல்லை. அவ என்ன நினைச்சிட்டு இருப்பா, நம்ம மதத்துக்கு எது ஆதாரம்னா என் புஸ்தகம்னு அவ நினைக்க மாட்டாள. அவ காலத்திலேயே ஒரு மதம் இருந்திருக்கும் இல்லையா, நம்ம அந்த சைவ மதம் இருந்திருக்கும் இல்லையா? அவ ஆழ்வார் பண்றதுக்கு முந்தையே வைஷ்ணவ மதம் இருந்திருக்கும் இல்லையா? அவ இவர் நாயன்மார் சொல்றதுக்கு முந்தையே சைவ மதம் இருந்திருக்கும் இல்லையா? அப்ப அவ இந்த மதத்துக்கு எந்த முதல் நூல் எது அப்படின்னு ஒரு நூலை எதிர்பார்த்தாளானா அவள் என்ன சொல்றா கேட்டா, அப்பா மறைகள் தாண்டாப்பா நமக்கெல்லாம் மூலம் நூல், ஈஸ்வரனே வேதஸ்வரூபம் தாண்டா அப்படின்னு vedam தமிழ் தான் மாறன் சடகோபன் இவர் எழுதுறார் சடகோபர். வேதமோடு அரங்கம் வாயினானைன்னு இவெல்லாம் சொல்றேன். அவன் எங்க பார்த்தாலும் வந்து ஊர்ல போனாலும் அப்பா vedam தாண்டா vedam தாண்டாங்க. அவ சொல்றது நிஜமா அது சரியா நாங்கள் கவனிச்சு பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும் புஸ்தகம் ஒண்ணுன்னு ஆயிட்டு இருக்கும். அதனால இப்ப இருக்கிறவ அந்த புஸ்தகத்தை காதிலே கேட்க மாட்டா, இவ இந்த இதை கேட்க மாட்டா. அது அரான வைஷ்ணவால வந்து தேவாரம் பாடுவாளன்னா சுவாமி போய் வீரசைவ எங்கேயாலும் திருவாமூர் பாட்டு போனோன்னு அவ அப்படி இல்லை. அவ அந்த நாள்ல பாடினவா நமக்கு ரெண்டு பேருக்கும் புஸ்தகம் ஒண்ணுதாண்டான்னு சொன்னாளவ. அதனால இந்த நமக்கு இருக்க முடியாத மதங்கள்லாம் வேதத்திலேருந்து வந்தது, இது இத்தனைக்கும் ஒரு புஸ்தகம் இருந்தது அப்படிங்கிற ஒரு நமக்கு எண்ணம் இல்லைன்னு எத்தனைக்கு எத்தனை விட்டு போறதோ அத்தனைக்கு எத்தனை நம்ம மதத்துக்கு பலக்குறைவு. இந்த vedam ஒன்று இருக்கிறதுனாலதான் நாம் வந்து இன்னும் நாம் வந்து ஏதோ ஒன்று இருக்கிறதுனால இவ கொஞ்சம் இப்ப இருக்கிற அந்த சைவ சித்தாந்தத்துல வீரமா இருக்கிறாலும் வைஷ்ணவ சித்தாந்தத்துல வீரமா இருக்கிறாலும் நமக்கு அதுல வேதங்கள்லாம் பிரயோஜனம் இல்லை, வேதத்தை காட்டிலும் திருமாவிதான் வசதி அப்படின்னு vedam பசு இது இதெல்லாம் வந்து தேவாரம் தான் பால் அப்படின்ட்டு இவ சொல்லிட்டு இருந்தாலும் கூட அவளுடைய மூல புருஷால் வந்து அத்தனை ஒவ்வொரு இடத்துலையும் சுவாமி ஸ்தோத்திரம் கட்டுறதுக்காக வேதத்தான் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கா. ஒவ்வொரு இடத்துலையும் வேதங்களும் வெறும் மாத்திரம் இல்லை, சாஸ்திரங்களையும் சேர்த்து ஆறங்கம் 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 அதையும் பிடிச்சுன்னு போயிருக்கா. நாலு vedam ஆறு சாஸ்திரம்னுட்டு vedam angam vedam அங்கம்னு இதுதான் பிடிச்சி எடுத்துன்னு போயிருக்கா. சில இடங்கள்ல திருமுறைகள்லேயே angam என்னதுன்னு சந்தேகப்படுத்த vyakaranamனு ஸ்பஷ்டமா சொல்லியிருக்கா. சிக்ஷே vyakaranam சந்தஸ் நிருக்தம் ஜோதிஷம் கல்பச்சேது ஷடங்கானின்னு ஆறு அங்கங்கள் இருக்கு சாஸ்திரத்துல. அந்த ஆறு angam இல்லாம வேதமே புரியாது. இந்த ஆறு அங்கங்களும் நல்லா தெரிஞ்சுன்னா வேதத்தினுடைய பொருள் நமக்கு புலப்படும். அந்த ஆறு அங்கங்கள் என்னங்கிறப்ப சில சில இடங்கள்ல வியாகரண சுரூபியா நீ என்ன நம்ம thiruvotriyur ஐ பத்தி சொல்றப்போ thiruvotriyur ல வந்து vakkalikkum mandapanனுட்டு ஒரு மண்டபம் இருக்கு, சிவத்துல இருக்கு இந்த கல்வெட்டுல. அதுக்கு சம்ஸ்கிருதத்திலேயே அதே கல்வெட்டுல எழுதிருப்போம் வியாகரணதான மண்டபம்னு எழுதிருக்கு அதுக்கு. அந்த மாதிரி திருமுறைகள்லையும் அப்பா நீ சாட்சாத் வியாகரண ஸ்வரூபினி அப்படின்னு தமிழ்லேயே திருமுறைகள்ல அங்கங்களையும் சொல்லிருக்கு, வேதங்களையும் சொல்லிருக்கு.
அதை மாத்திரம் நான் மறந்து போயிட்டு இப்படியே பிரித்து பிரித்து வச்சுட்டு போனாக்கா இன்னும் கொஞ்ச நாள்ல ரொம்ப மோசமாக போயிடும் இந்த தேசம். அந்த மாதிரி பிரிவே கூடாது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மூலம் ஒன்று இருக்குதுன்னு மூலத்தை நம்ம நினைக்கணும். அந்த மூலத்தை ரட்சிக்கணும். அந்த மூலத்தை ரட்சிக்கிறதுக்காக இவ்வளவுக்கும் பிரகாசமாக இருக்க முடியாது. மூலத்தை மூலம் ஒன்றுங்கிறது தெரிஞ்சுட்டு அந்த வேதத்தை ரட்சிக்கிறதுக்காக சம்ஸ்கிருத பாஷையே அனாவசியம். வேண்டே வேண்டாம், அது ஒரு பாஷை தானே, எந்த பாஷையாக இருந்தா நமக்கு தெரிஞ்ச பாஷை போருமோ இல்லையா அப்படின்னு கூட நான் நினைக்கிறது இல்லை. அப்புறம் திருவள்ளுவர் குறள் எழுதியிருக்கிறப்போ அந்த குறளை வந்து மதுரையில் potramarai kulam த்தில் sangappalakai ஒன்று இருந்தான். அங்கே கொண்டு அங்கே இதை கொண்டு அரங்கேற்றுப்படி போகிறதுக்காக எல்லாரும் அந்த நாள் எந்த புத்தகம் எழுதினாலும் சிதம்பரத்தில் அரங்கேற்றுறது, இல்லை அப்புறம் மதுரையில் கொண்டு அரங்கேற்றுறது, அந்த மாதிரி அங்கே கொண்டு அரங்கேற்றது. அந்த மதுரை தமிழ் சங்கம் இருந்தப்போ தமிழ் சங்கம் சிதம்பரத்தில் தீட்சிதரில் அரங்கேற்றுறது, இல்லைன்னா அங்கே தமிழ் சங்கத்தில் தமிழ் புலவர்கள் அரங்கேற்றுறது. கம்பராமாயணத்தை ஸ்ரீரங்கத்தில் போய் இவர் கம்பர் வந்து ஸ்ரீரங்கத்தில் போய் அரங்கேற்றினார். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் அந்த நாளில் அரங்கேற்றுறதுன்னு வழக்கம். சும்மா இப்பவும் மதுரை, சிதம்பரம், ஸ்ரீரங்கம் தானே பெரிய கோவில். ஏன்னா இந்த மூணு இடத்துலையும் அதனால அரங்கேற்றபடியாக இருக்கு. இவர் கொண்டு போய் இந்த அரங்க பலகையில் கொண்டு வச்சார். பாக்கி பேரெல்லாம் இது என்ன புஸ்தகம், என்ன புதுசாக எழுதின்னு வந்திருக்காரு, வந்து குட்ட குட்டையாக புஸ்தகம் எழுதின்னு வந்திருக்கார், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைன்னுட்டு அதெல்லாம் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தா. அப்புறம் அந்த சங்கர் பலகைக்கு ஒரு தெய்வீகமான சக்தி உண்டுன்னு அந்த நாளில் ஒரு கதை சொல்லியிருக்கா. எல்லா கதையும் அப்படிதான் சொல்லியிருக்கா. எத்தனை பேர் நல்ல யோக்கியாலோ அவளுக்கு தான் அவ்வளோ இடம் கொடுக்கும். இன்னொருத்தன் நல்ல யோக்கியம் இருந்தால் தானே பிரிஞ்சுக்கும். அது யோக்கியது இல்லாம வந்து உட்காண்டா அது சுருங்கிக்கும், அவன் வந்து புத்தகம் ஒரு குளத்துல விட வேண்டியதான், அவன் அப்புறம் பிடிச்சி இழுத்து தர வேண்டியதான் அப்படின்னு ஒரு கதை சொல்றது உண்டு. அப்படிதான் எழுதியிருக்கா அந்த கதையெல்லாம். அதாவது அவ்வளோ யோக்கியத்தை இல்லாத தவிர பாக்கியத்தில் அந்த இடத்துல ஏறப்படாதுங்கிற அர்த்தத்தை தெரிவிக்கிறதுக்காக இப்படி ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் புத்தகத்தை கொண்டு வச்சாராம். இந்த சுவடியை குரல்னா அது குட்டை செவடி, சின்ன செவடி அது, அதை கொண்டு வச்சாராம். வச்ச உடனே ரொம்ப அது எவ்வளோ அகலம் இருக்கோ அதை மாத்திரம் தாங்க முடியாது, எல்லாரும் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துட்டானா. பாக்கி அத்தனை புலவர்களும் தமிழ் சங்க புலவர்களும் எல்லாம் குளத்துல விழுந்துட்டானா. குளத்துல வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து ஒருத்தர் ஒருத்தர் சுவாமி நீஞ்சண்டு இஞ்சண்டு சிரமண்டு இழுத்து இருந்து எல்லாரும் இவருடைய குரலை சோதனை பண்ணினானா. ஒவ்வொருத்தர் இன்னார் எப்படி சோதனை பண்ணினார், இன்னார் எப்படி பண்ணினார், இன்னார் எப்படி பண்ணினார்னுட்டு தனியாக அதுக்காக ஒரு புஸ்தகம் இருக்குது. இந்த குரலை சோதனை பண்ணுற புஸ்தகம் ஒன்று இருக்குது. அதில் இந்த சங்க புலவர்கள் ஒவ்வொருத்தர் பேரையும் போட்டு அவர் பாடினது, இவர் பாடினது, இவர் பாடினதுன்னு மேல எழுதியிருக்கு. அதில் எழுதுறதுல ஒருத்தர் பாடியிருக்காரா. எனக்கு கூட பாஷையில என்ன இப்போ என்னத்துக்கு இப்போ இப்போ புதுசாக ஒரு பாஷைன்னா பாஷை அபிமானமே ரொம்ப தப்பு. அதுவும் இந்த சண்டை சண்டை வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப துவேஷம். பாஷையே தொலைச்சிட்டா தேவையில்லைன்னு தோன்றுது, ஊமையாக போனால் கூட தேவையில்லைன்னு தோன்றுது. இந்தியாவில் இருக்கிற பாஷையை வச்சுன்னு ஒரு சண்டை போட்டோம்னா பாஷைன்னா என்னத்துக்கு, எம் பாஷை எம் பாஷை என்ன, உன் பாஷை எம் பாஷை அது வேற இது என்ன பாஷைன்னா நம்ம அபிப்பிராயத்தை புறத்தாருக்கு தெரிவிக்கிறதுக்கு ஒரு கருவிதானே பாஷைங்கிறது வார்த்தை.
அது எல்லா ஊர்லேயும் ஒன்றா இருக்க முடியுமா? ஏதோ ஒரு பத்து ஒரு கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டங்கள்லாம் சேர்ந்து ஒரு தினசா பேசிட்டு இருக்கு, அப்படியே பழக்கம் ஆயிடுறது. இன்னும் கொஞ்சம் தாண்டிட்டு தானே இன்னொன்று பழக்கம் ஆயிடுறது. எதா இருந்தாலும் நமக்கு எந்த ஊரில் போனாலும் அதுதான் நம்ம பாஷை. நம்ம அபிப்பிராயத்தை தெரிவிக்கிறது. இந்த ஊரில் இருந்தால் இதை உபயோகப்படுத்துறோம், இன்னொரு இருந்தால் இன்னொரு உபயோகப்படுத்துறோம். பாஷையில் என் பாஷை உன் பாஷை என்ன சண்டை இல்லை, அதுவும் என் பாஷை தான், ஊர் இருக்கிறதெல்லாம் என் பாஷை தான். இது எனக்கு தெரிஞ்ச பாஷை, தெரியாத பாஷை தெரிஞ்சுட்டா அதுவும் நான் ஆகிட்டேன். இதில் பாஷையில் சண்டைங்கிறது ரொம்ப தப்பு. பாஷை அதுதான் நமக்கு மதத்தை காட்டிலும் பாஷை தான் வசதி அப்படின்னுட்டு தமிழும் சைவமும் தழைத்தவங்க தமிழும் சைவமும் சேர்த்து சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறது. சைவம் தான் நம்மளுடைய ஆத்மா க்ஷேமத்தடைகிறதுக்கு சைவம் வேணுமே தவிர அதுக்கு சாதனம் தமிழோ தெலுங்கோ எது இருந்தாலும் எதுல மகான்கள் சொல்லியிருந்தாலும் அதெல்லாம் உபயோகப்படுத்தி ஆத்ம க்ஷேமம் அடைவாங்க. இது ஒரு பாஷை பாஷைன்னு ஒரு தனி அபிமானம் வச்சுட்டு இருக்கிறது. அது நமக்கு பெரிய அபசாரம் கூட தோன்றது. அபசாரம் மாத்திரம் இல்லை, இகலோகத்திலே பெரிய கஷ்டங்கள்லாம் வர்றதுனால ரொம்ப அவசியம் இத்தனை பாஷையும் ஒழிச்சுட்டு பாஷை இல்லாமல் இருந்தால் கூட தேவையில்லையோன்னு தோணுது. இப்போ அவெல்லாம் சொல்றாள் இல்லையோ, நீங்க மதம் ஜாஸ்தி இருக்கிறதுனால தான் மத சண்டையினால ரொம்ப சண்டை வந்துடுறதா, அதனால மதம் இல்லாமல் இருந்தால் தேவையில்லைன்னு நிறைய பேருக்கு அபிப்பிராயம் இருக்கு. உங்க மதத்தெல்லாம் அடியோட கட்டி வச்சுட்டா தேவையில்லை உங்களுக்கு, இந்த மதத்தினாலதான் இவ்வளவு சண்டை வருது அப்படின்ட்டு. நான் அதுக்கு ஒரு தூரம் பதில் நினைச்சுக்கிறது அரண்டு சொல்றது. இப்போ நீங்க எல்லாம் கேட்டு நான் சொல்றதெல்லாம் சரின்னு கேட்டுருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லலாம். அதனால அவரை வருத்தப்பட்டுட்டா அவன் சொல்லக்கூடாதுன்னுட்டு பயமுட்டுக்கிறது. இப்போ கவர்மெண்ட்டினுடைய ஒரு முறையினால தானே இவ்வளவு சண்டை வருது. இப்போ லோகத்தில் இவ்வளோ ஆட்டம்பம் பெருசா இருக்கு. அவன் ஒரு முறை கம்யூனிஸ்ட் முறை, இவன் டெமோக்ரஸிங்கிறான், அவங்க கம்யூனிஸ்டுங்க, இந்த டெமோக்ரஸி கம்யூனிஸ்ட் இடி லோகம் முழுக்க ஒரு ஒரு நிமிஷம் டம்முன்னு போயிடும் போல இருக்குப்போ. அதனால் ராஜாங்கமே வேண்டாம் கவர்மெண்ட்டினுடைய இதனால, அதனால கவர்மெண்ட்டே வேண்டாம், காடு மாதிரி இருந்துட்டு போகட்டும். அதனால காடு மாதிரி இருந்தானே காட்டுல இவ்வளவு கஷ்டம் இல்லை, ஏதோ மிருகங்களும் பட்சிகளும் அது பாட்டுக்கு இருந்துதான் இருக்கு, நம்ம காட்டில் சுகமாக தான் இருக்குது. நம்ம கவர்மெண்ட் வச்சதுனால தான் இன்னும் வியாதியும் கஷ்டமும் மனஸ்தாபமும் ரொம்ப ஜாஸ்தி படுறோம். அதனால உங்க கவர்மெண்ட்டே வேண்டாம், கவர்மெண்ட் இருந்தா தானே இப்போ இந்த டி எல்லாம் இருக்கு இப்போ. அதனால கவர்மெண்ட் தானே இருக்குதா மதம் ஒழி இருக்குதுன்னு சொல்றியே, மதம் இருந்தா சண்டை வருதுன்னுட்டு, நீ கவர்மெண்ட் இருந்தா சண்டை வருது, அப்புறம் பாஷை இருந்தா சண்டை வருதே, பாஷையை அடியோடு ஒழிச்சுடு எல்லாரும் உண்மையா போயிடுவோம். அதனால பேசுறதுன்னு ஆரம்பிச்சு அதனால பாஷை வந்து தானே, பாஷை இருந்தானே சண்டை வந்துடுறது. அதனால இது சண்டை வருதுங்கிறதுக்காக ஒன்று ஒழிக்கணும்னு சொன்னோம்னா முதல்ல எல்லாத்தையும் ஒழிச்சிடணும். அதனால நம்ம இருக்கிறதுனாலே சண்டை வருது இப்போ. அதனால இந்த சண்டைக்காக பண்றது ரொம்ப தப்புன்னு ஒன்று ஒழிக்கணும்னு சொன்னோம்னா முதல்ல எல்லாத்தையும் ஒழிச்சிடணும். அதனால நம்ம இருக்கிறதுனாலே சண்டை வருது இப்போ. அதனால இந்த சண்டைக்காக பண்றது ரொம்ப தப்புன்னுட்டு நானா நினைச்சுக்கிறது உண்டு. அதனால இந்த சம்ஸ்கிருத பாஷையை நினைத்துக்கொள்ளணும். சம்ஸ்கிருதம்னா தமிழ் தமிழ ரொம்ப அபிமானம் உள்ள சம்ஸ்கிருதம் எவ்வளவு சம்ஸ்கிருதம்னு சொன்னா எவ்வளவு ஜட்டுன்னு கோபம் வருதோ. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம், அதுக்கு முந்தி இல்லை, இப்போ ஒரு முப்பது வருஷமா ரொம்ப பக்தி தான் இருந்தது. தமிழ் தேசத்தில் இருக்கிற பக்தி வேற ஒரு தேசத்துலையும் இல்லை. ஏன்னா வேதநாயகம் உள்ள கிறிஸ்துவ மதம். அவர் என்ன தேவாலயமும் பிரம்மாலயமும் நிறைந்த நாடு தமிழ்நாடுன்னு அவர் சொல்றப்போ அதுதான் ரொம்ப கௌரவமா பிரம்மாலயம் தேவாலயம் இருந்ததுனால தமிழ்நாட்டுக்கு இதர நாட்டு காட்டிலும் ஒரு சிறப்புன்னு அப்படி எழுதின்னு போனார்.
அதனால தமிழ்நாட்டுக்கு சிறப்பு பிரம்மாலயம் தேவாலயம் இல்லாம இல்லாம பண்ணினா தான் தமிழ்நாட்டுக்கு சிறப்புன்னு இப்போ ஒரு இருபது முப்பது வருஷமா மனசுக்கு சில பேருக்கு ஒரு அபிப்பிராயம் தோன்றது. அப்படி ஒரு அபிப்பிராயம் தோண முடியாத ஒரு பாஷை தான் நமக்கு என்னத்துக்கு அப்படின்னுட்டு தமிழ் தேசத்துல எவ்வளவு கஷ்டப்படுறாளோ சம்ஸ்கிருதம்னு சொன்னவானா, இதை காட்டிலும் ஹிந்தி தேசத்துல இன்னும் ஜாஸ்தி கஷ்டப்படுறேன். இப்போ நாலஞ்சு வருஷமா தமிழ் தேசத்துல ஒரு முப்பது வருஷமா கஷ்டப்படுறேன். சம்ஸ்கிருதம்னு சொன்னா மனசுக்கு என்னமோ ரொம்ப அவளுக்கு கஷ்டமா இருக்கு. முப்பது வருஷமா தான். அதுக்குள்ள அன்னை கிறிஸ்துவாளுக்கு முதற்கொண்டு பக்தியா இருந்தது அதுக்கு வந்து. இப்ப இப்ப தமிழ் தேசத்துல தான் சம்ஸ்கிருதத்துல கேட்டவனா அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேனா, அதை காட்டிலும் ஹிந்தி புலவர்கள் இருக்கால, தமிழ் புலவர்களை காட்டிலும் அந்த ஹிந்தி புலவர்கள்னால சம்ஸ்கிருதத்துக்கு வந்த கஷ்டம் இப்ப தாங்க முடியல. அடியோட சம்ஸ்கிருதத்தை நாசம் பண்ணணும்னு பண்றா. இங்க தமிழ் தேசத்துல இருக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கா, நீங்க கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பேன், நான் தான் புதுசா சொல்ல போறேன் இது. தமிழ் தேசத்துல இருக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிறா, ஹிந்தி வந்து சம்ஸ்கிருதத்தை கொண்டு நுழைக்கிறதுக்கு வழியா ஹிந்தியை கொண்டு வந்திருக்கா அப்படின்னு வேற நினைச்சிட்டு இருக்கா. இப்போ இப்ப அதனால சம்ஸ்கிருதம் பின்னால வந்துருவேன், இந்தியா வந்துதானா, அதுக்காகத்தான் ஹிந்தியே வேண்டான்னு இங்க நினைச்சிட்டு இருக்கிறது. அந்த சம்ஸ்கிருதத்தினுடைய சம்பந்தம் இருக்கே அதுக்கு ஹிந்திக்கு, அதனாலதான் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக அது பேர்ல துவேஷம் பண்ணணும்னு இங்க நாம நினைச்சிட்டு இருக்கோம். இங்க சம்ஸ்கிருதம் தான் நமக்கு முதல் நம்பர் துவேஷின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கா ஹிந்தி தேசத்துல. தமிழ் தேசத்துக்காரிலும் ஹிந்தி தேசத்துல இன்னும் சம்ஸ்கிருதத்துல துவேஷம் ஜாஸ்தியா இருக்கு இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா. ஏன்னா நேஷனல் லாங்குவேஜா ஹிந்தியை வச்சாச்சு. ஹிந்தி என்னத்துக்கு ஒரு தேசத்தினுடைய பாஷையாச்சே, அதனால அது ஜாஸ்தி பேர் பேசுறாங்கிறதுக்காக மாத்திரம் அதை வைக்கலாமா? அது ஒண்ணு மாத்திரம் தான் யோகிதை, வேற இன்னும் எத்தனையோ யோகிதைகள், அநேக யோகிதைகளை பார்த்து இன்னொரு பாஷை வைக்கப்படாதான்னு ஒவ்வொரு தேசத்துல இருக்கிறவாளும் கொஞ்சம் கொஞ்சம் ஆசைப்படுறான். இருந்தாலும் இப்ப எல்லாம் ஓட்டுனுடைய இதனால காரிய ராஜ்யம் நடக்கிறதுனால அதிக பேர் அது உபயோகப்படுத்துறாலோ அவளுடைய ஓட்டு தான் அதிகமா இருக்கும். அதனால ரெண்டு மூணு ஸ்டேட்டு ஹிந்தி பாஷை பேசுற ஸ்டேட்டா இருக்கு, அதனால அந்த ஹிந்தி தான் வரணும்னு தீர்மானம் ஆயிட்டுது. இப்ப அதுக்கப்புறம் என்ன சொல்றா, இந்த பாஷை தேசம் தேசம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஹிந்திக்கு இருக்கிற எதிர்ப்பு எதிர்ப்பு இதெல்லாம் ஒவ்வொரு தேசங்கள்லையும் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் பார்த்துட்டு எல்லா தேசத்துக்கும் பொதுவாக சம்ஸ்கிருதம் இருந்திருக்கே, அதை ஏன் ராஷ்டிர பாஷையாக கொண்டுடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டா. இப்போ நடக்கிறதோ நடக்கலையா, இப்போ ரொம்ப பேர் சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டா அது ஆறு பெரிய மனுஷா பேசினாலும் ஜெயகர் பேசுறார் முன்ஷி பேசுறாருனாலும் ராஜேந்திர பிரசாத் முதற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் அது கடன் கொடுத்துட்டு கொஞ்சம் சம்ஸ்கிருதமே இருந்துட்டா தேவையில்லையா, நமக்கு இதுக்கு வந்து அப்படித்தானே இருந்திருக்கு. ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு தனி பாஷை இருக்கு, எல்லா தேசக்காரர்களும் சேர்ந்து பாஷை பாஷை சம்ஸ்கிருதம் தான் இருந்திருக்கு. ஒரு ராஜ்யத்துல இன்னொரு ராஜ்யத்துக்கு சொல்றதா இருந்தா சிலாசாசனங்கள்லாம் சம்ஸ்கிருதம் தானே எழுதியிருக்கு. லோக விவகார கோர்ட்டு விட்டுருக்கெல்லாம் சம்ஸ்கிருத சாஸ்திரங்கள் தர்மசாஸ்திரம் வச்சிருந்தாங்க. கோர்ட்டெல்லாம் இந்தியா முழுக்க நடந்திருக்கு அந்த கோர்ட்டு தர்மசாஸ்திரங்கள் எல்லாம் விவகார காண்டம். ஒரு தேசத்துக்காரன் இன்னொரு தேசத்துக்காரனுக்கு ஒரு ராஜாங்க ராஜாங்கத்துல ஒரு தூதர் அனுப்புறதுன்னா சம்ஸ்கிருத அவன் பாஷை இவனுக்கு தெரியாது, இவன் பாஷை ரெண்டும் தெரியாது, பண்டிதனை தான் அனுப்பிச்சிருக்கோம். அதனால நமக்கு lingua francaங்கிறது நமக்கு அனாதியா சம்ஸ்கிருதம் தான் இருந்திருக்கு. அதை விட்டுட்டு இப்போ புது lingua franca நமக்கு என்னத்துக்கு? அதனால புதுசா நம்ம தேசத்துக்கு ஒரு தனி பாஷை வேணும். லோகம் முழுக்க வேணுமானா இங்கிலீஷ் இருக்கணும், இல்லை நம்ம தேசத்துக்கு தனியா ஒன்று பொது பாஷை ஒன்று இருக்கணுமா சம்ஸ்கிருதம் தானே இருந்திருக்கிறதுனால அதுதான் இருக்கணும். இப்போ அது படிக்கிறது கஷ்டம்னா ஹிந்தி படிக்கிறது அதுக்கான கஷ்டம்.
ஏன்னா சம்ஸ்கிருதம் ரொம்ப சுலபா எங்க கத்துக்கலாம், ஆறு மாசத்துல கத்துக்கலாம் கூட இந்த ஊர்ல ஒருத்தர் வந்து உட்காந்து படம் சொல்லிட்டு இருந்தார் ரெண்டு வருஷமா. அது கொஞ்சம் இன்னும் விருத்தி பண்ணாலும் தேவை, அதனால காரணத்தினால நின்று இருக்கு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்த்தா கூட தேவையில்லை. இது ஆறு மாசத்துக்குள்ள கற்றுக் கொடுக்குறது ரொம்ப சுலபமாக கற்றுக் கொடுக்குற பாஷை. ஹிந்தியை காட்டிலும் பாதி ஹிந்தி கற்றுக்கிறதுல இருந்தா பாதி நாள்ல நான் கற்றுக் கொடுத்துட்றேன்னு ஒருத்தர் வந்து உட்காந்து நடத்தியும் காட்டிவிட்டார் அவர் குழந்தைகளை வச்சு. திருவனந்தபுரத்துலேருந்து அவருடைய காரியங்கள்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து இந்த இடத்துலயே நடத்தி காட்டினார் ஒருத்தர் ரெண்டு வருஷம். ஏன்னா சம்ஸ்கிருதம் ரொம்ப சுலபமாக எங்க கற்றுக்கலாம், ஆறு மாசத்துல கற்றுக்கலாம் கூட இந்த ஊர்ல ஒருத்தர் வந்து உட்காந்து படம் சொல்லிட்டு இருந்தார் ரெண்டு வருஷமா. அது கொஞ்சம் இன்னும் விருத்தி பண்ணாலும் தேவை, அதனால காரணத்தினால நின்று இருக்கு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்த்தா கூட தேவையில்லை. இது.